Tamil cinema news dot in.
Panruti அருகே உள்ள காணஞ்சாவடி முந்திரிக்காட்டில் இளம்பெண் உயிரோடு எரிக்கப்பட்டார். அவரது காதலனை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். நேற்று அந்த பெண்ணின் காதலன் போலீசாரால் கைது செய்யப்பட்டான். அந்த பெண்ணை ஏன் உயிரோடு எரித்துக் கொன்றாய் என கேள்விக்கு அவன் அளித்த பதில் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. அவன் பெயர் நாராயணன், சேலத்தை சேர்ந்தவன். அவன் பேஸ்புக்கில் அடிக்கடி சேட் செய்வான். அப்படி சேட் செய்யும் போது பரங்கிப்பேட்டையை சேர்ந்த சிவசக்தி என்ற பெண்ணை நட்புடன் பழகினான். பின்னர் அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். அவனுக்கு ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் மீண்டும் பேஸ்புக் மூலமாக கொளத்தூரை சேர்ந்த தொழிலதிபரின் மகளை சுத்தியுடன் நட்பு கிடைத்தது. அந்த பெண்ணிடம் அன்பாக பேசி காதலை வளர்த்துள்ளான் அந்த வாலிபன். இருவரும் வீட்டை விட்டு வெளியேற திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி வெளியே வந்த இருவரும் திருச்சி, தஞ்சாவூர், பாண்டிச்சேரி, வேளாங்கண்ணி என பல இடங்களில் சுற்றி உள்ளனர். சென்ற அனைத்து இடத்திலும் ரூம் போட்டு உல்லாசமாக இருந்து உள்ளனர். பின்னர் சில தினங்களுக்கு முன்னர் பண்ருட்டி வந்துள்ளனர். அங்கு ஒரு கோயிலில் திருமணம் செய்து கொண்டாராம். அப்போது அந்த வாலிபருக்கு மகன் மீது ஆசை அதிகம் வந்தது. நான் எப்படி நான் பெத்த மகனை இல்லாமல் வாழ்வேன் என பயந்தார். இந்த புது மனைவியிடம் எனக்கு திருமணம் நடந்துவிட்டது என்ற கூறவும் பயம். புது மனைவியிடம் உள்ள அனைத்து நகை, பணம் எல்லாவற்றையும் செலவு செய்துவிட்டார். இவர் தரும் சுகத்தை காட்டிலும் முதல் மனைவியிடம் உள்ள சுகம் அதிகம். எப்படி இவளை கழட்டி விடுவது என்று தெரியவில்லை. இதையடுத்து புன்னகை மன்னன் படம் போல நாமும் இருவரும் இறந்துவிடலாம், நாம் எல்லா சுகத்தையும் அனுபவித்து விட்டோம், நம் காதலை யாராவது பிரித்து விட்டால் நான் செத்துதான் போவேன், நம் காதலை யாரும் ஆதரிக்க மாட்டார்கள், நாம் இறந்து விடுவோம் என்று உருக்கமாக பேசினான். அவனும் இதை உண்மை என்று நம்பி அதனால் இருவரும் முந்திரி தோப்பில் நெருப்பு வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தோம். அப்போது அவளை நெருப்பு வைத்து கொளுத்தி கொன்று விட்டேன். நான் உயிரோடு தப்பி சென்று முதல் மனைவி மற்றும் மகனுடன் சுகமாக வாழலாம் என்று முடிவு செய்தேன். அதன்படி அவளை எரித்து கொன்றேன். படத்திலையும் சரி, நிஜ வாழ்க்கையிலும் சரி, பெண்கள் கயவர்களை தான் காதலித்து ஏமாந்து போகிறார்கள் என்பது உண்மையாகி வருகிறது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.